ஒரு அருமையான வீடை காமிக்க வந்திருக்கேங்க. ராயல் லுக்ல இருக்கு. அஞ்சு சென்ட்ல அருமையான வீடு. லொகேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் pavoorchatram, நம்ம ஸ்டேட் bank ல இருந்து நடந்து ஒரு தூரம். அதுதான் மெயின் ரோடு தெரியுதுங்களா? ரோட்ல இருந்து ஒரு நாலாவது plot ல இருந்து வீடு வந்துடும். நல்ல ஒரு ராயல் லுக்ல இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளார பார்ப்போம். நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய காரா வந்து கார் பார்க்கிங் வந்துருது. கம்ப்ளீட்டா அங்க பாருங்க, வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளார அவங்க பார்ப்போம். பாத்தீங்கன்னா தேக்கிலே கொடுத்துருக்காங்க. நிலம் எல்லாமே கம்ப்ளீட்டா தேக்கில இருக்கு. சூப்பரா பாலிஷ்டா இருக்கு. மேல பாருங்க, அப்படியே அருமையா நீட்டா கொடுத்துருக்காங்க. இது ஹால் நினைப்பீங்க, ஆக்சுவலா இது ஹால் கிடையாது, சிட் அவுட் ஸ்பேஸ். வாங்க வீட்டோட ஹாலை காமிக்கிறேன். சிட் அவுட் ஸ்பேஸ்க்கு ஒரு டோரு, அதுக்கப்புறம் ஹாலுக்கு வரதுக்கு ஒரு மெயின் டோரு. இங்க பாருங்க ஹால் பாத்தீங்களா, அப்படியே கப்பல் மாதிரிக்க, அப்படியே சும்மா இருபதுக்கு இருபதுங்கிற சைஸ்ல பெரிய ஹாலா வந்துருது. அப்படியே பால் சீலிங் பாருங்க எவ்வளவு ஜம்முன்னு இருக்குன்னு, நீட்டா இருக்கு. ஒரு வீடு வந்து ராயல் லுக்கா இருக்கு. ஒரு நல்ல வீடு பாக்குறோம் அப்படின்னா அந்த வீடு எடுக்கலாம். கம்ப்ளீட்டா டிவி யூனிட் எல்லாம் வைக்கிறதுக்கு நீட்டா இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் பிளஸ் வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துரும். இன்னொரு பெட்ரூம் இருக்கு, வாங்க அதையும் காமிக்கிறேன். இந்த பெட்ரூம் பாருங்க, இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல வந்துரும். கூடவே அட்டாச் பாத்ரூம் வந்துருது. கிச்சன் பாருங்க, கிச்சனே பதினொன்னுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஓப்பன் கிச்சனுங்க. செம்ம லுக்கிங்கா வந்திருக்கு. கிச்சனுக்கு பின்வாசல் கொடுத்துறாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி காம்பவுண்ட் போட்டு இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதியுமே வந்துருதுங்க உங்களுக்கு பின்னால. இந்த மாதிரியான ஒரு வீட்டை ராயல் லுக்கை வீடை நீங்க பார்க்க.